Hello connecting channel people, நம்மளோட டேனியல் பாலாஜி அவர்கள் இறந்துட்ட நிலையில் அவரை பற்றி சோஷியல் மீடியாவில் நிறைய நல்ல செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் பண்ண நிறைய விஷயங்கள்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஹுட்ஸ்ன்னு சொல்லி நிறைய பேர் நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டு இருக்காங்க. அதில் நம்ம டேனியல் பாலாஜி அண்ணா கடைசியாக அவர் வந்து என்ன பே வார்த்தைகள் பேசியிருக்காரு அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவர் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, actor daniel balaji அவர்கள் கிட்டத்தட்ட வந்து நிறைய நல்ல படங்கள்லாம் நடிச்சு ஒரு நல்ல மனிதராகவுமே வந்து திகழ்ந்துட்டு இருக்கிறவர். அப்படி இருக்கும்போது திடீர்னு நேற்று நைட்டு பன்னெண்டு மணிக்கு அவர் வந்து நைட்டு இறந்துட்டார். அதுவும் மா மாரடைப்பு கார்டியாக் அரெஸ்ட் வந்தனால இறந்துட்டார் அப்படின்ற செய்தி நள்ளிரவில் வந்து நம்ம எல்லாருமே ரொம்பவே துடிதுடிக்க வச்சுது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது அவருக்கு மாரடைப்பு லைட்டாக வர ஆரம்பித்த உடனே அவர் வந்து ரொம்பவே வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணியிருக்காரு போல இருக்குது. ஸோ ஃபீல் பண்ண உடனே அவர் வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் அவர்கிட்ட ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா ஆயிடுவீங்க, ஸோ இதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை எனக்கு வந்து சம்திங் ஏதோ தப்பாக படுது, எனக்கு வந்து நிறைய உடம்பு சரியாமல் போயிருக்கு, பட் ஆனால் நான் இந்த மாதிரிலாம் நான் வந்து தப்பாக ஃபீல் பண்ணதில்லை, எனக்கு ஏதோ தப்பாக படுது, ஸோ எதுவாக இருந்தாலும் நான் முன்கூட்டியே உங்ககிட்ட சொல்லிடுறேன், எனக்கு வந்து நிறைய பேர்கிட்ட நான் வந்து உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்க நிறைய வந்து வாழ்க்கையில் நடந்த நிறைய விஷயங்கள் என்ன சொல்லும்போது நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உதவி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிறைய சினிமாவில் சான்ஸ் கேட்டு வந்தவங்க, சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்குலாம் நான் வந்து பண உதவி பண்ணியிருக்கேன், இல்லை ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லி அவங்களுக்கு நான் வந்து வாக்குறுதி கொடுத்துருக்கேன். அந்த வாக்குறுதிலாம் வந்து வீணாக போயிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. ஒரு வேளை நான் வந்து ஹாஸ்பிட்டல்லே இறந்துட்டேன், வீட்டுக்கு வரல அப்படின்னா கண்டிப்பாக அவங்களெல்லாம் கைவிட்டுறாதீங்க, நம்ம வீடு தேடி வரவங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுங்க அப்படின்ற மாதிரியும் நம்மளோட டேனியல் பாலாஜி அவர்கள் அவங்க ஒய்ஃப் கிட்ட, அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலி கிட்டலாம் அட்வைஸ் பண்ணியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்னமோ தப்பாக படுது அப்படின்னு சொல்லி முன்னாடியே வந்து அவர் வந்து அது விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து கெஸ் பண்ணியிருக்காரு, அவருக்கு வந்து எதுவுமோ தப்பாக நடக்க போகுது அப்படின்றத. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுங்கள், தயவு செய்து நல்லா படிங்க, யாராவது படிப்பு வரையும் சொன்னாங்கன்னா படிக்க வைங்க, உதவி மட்டும் யாருக்கும் பண்ணாமல் போயிடாதீங்க, என் பேரில் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய அட்வைசஸ்லாம் கொடுத்து தான் அவர் வந்து திடீர்னு இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ தான் social media hot of the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.